உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ முதல்ல இந்த வீடியோ பார்க்குற எல்லா வியூவர்ஸ்க்குமே சரி, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே சரி, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நம்மளோட சேனல் சார்பாக எல்லாருக்குமே சொல்லிக்கிறோம். ஸோ இந்த இப்போ போயிட்டுருக்க கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஷேர் ஆயிருக்கிறதா பார்க்கும்போது ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் மோடில் இருந்தாங்களே, சரி அடுத்ததாக வந்துட்டு ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது காவேரிக்கு வளகாப்பாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை, அது 7வது மாதம் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. சரி அடுத்ததாக வேறு என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இது வந்துட்டு பாட்டிக்கு வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகணும் அப்படிங்கிறக்காக அவங்க வந்து ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணுறாங்க. கொஞ்சம் ஒரு எல்லாருமே சிரித்து பேசி எல்லாருமே இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால இது வந்து தாத்தா பாட்டிக்கான ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குமோ, அதாவது அவங்களுக்கு வந்துட்டு இது வயசாயிடுச்சு அப்படிங்கிறனால இந்த சதாபிஷேகம் பண்ணுறதா, இல்லை பாட்டிக்கு வந்து இது பர்த்டே செலிப்ரேஷன் அந்த மாதிரி ஏதாவது போக போகுதா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றினது வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஸோ இருக்கிறதுலையுமே அதை எதிர்பாராததே எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான் நம்ம டேரக்டர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயத்தில் வந்துட்டு கொடைக்கானல் வீட்டை தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் வீக்கே அதுக்கான ஹிண்ட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ பின்னாடி எல்லாருமே போயிட்டு தேவையில்லாமல் எல்லோரும் உட்காந்து அங்கே வந்துட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு பாட்டில்ஸ்லாம் போட்டு நிறைய குப்பையாக இருக்குது, நிறைய பேர் வந்து அங்கே உட்காந்துட்டு அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க இல்லையா. ஸோ அதுலேயுமே சாரதாம்மா கடுப்பாயிருப்பாங்க. ஸோ அதோட கண்டினியூட்டி படி பார்த்தோன்னா திரும்பவும் அதே மாதிரி அங்கே பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே வர்றது வந்துட்டு பசுபதி இவ்வளோ நாள் சும்மா இருக்காரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்குமோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அந்த வீட்டை வச்சு தான் வந்து அந்த வீட்டு டாக்குமெண்ட்டை வாங்கணும் அப்படிங்கிறக்காக தான் வந்துட்டு பையனை தூக்குனது இல்லாமல் காவேரி கிட்ட அடி வேற வாங்கிட்டு போயிருக்காரு. ஸோ அந்த இடத்துல நம்ம தலைவி வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக வந்துட்டு ரொம்ப ஒரு பஞ்ச் டைலாக்லாம் பேசி பயங்கரமாக ஒரு அற விழுந்துச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும்ல, அந்த ஊர்க்காரர் அவர். ஸோ உள்ளூர்காரர் உள்ளூரில் இருக்க ஆளுங்களையே வச்சு அந்த வீட்டை வந்துட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடணும், எனக்கு இல்லாதது யாருக்குமே இல்லாமல் போயிடணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதாவது பிளான் பண்ணுறாரா அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ காவேரியுமே அங்கே இருக்கவங்க கிட்டலாம் ஃபோன் பண்ணி அவங்க விசாரிக்கும் போது சொல்கிறாங்க, இது எல்லாமே லோக்கல் பசங்க தான், நம்ம உள்ளூரில் இருக்கவங்க தான் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாருமே ரவுடி பசங்க மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போவே ஒரு இடத்துல டவுட் வருது, இது ஒரு வேளை பசுபதியோட வேலையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கூட அவங்க ஒரு வாட்டி பேசிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த இதில் என்ன ஆகுதுன்னா, இப்போ திடீர்னு ஃபோன் பண்ணிவிட்டு வீட்டை வந்துட்டு வாங்குறதுக்காக நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இதை நினச்சி சாரதாமா கவலையில் உட்காந்துட்டு இருக்காங்க. விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்துட்டு அங்கே பாட்டியை பார்த்துட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ இங்கே வந்துட்டு எல்லாருமே ஈவினிங் உட்காந்துருக்கும் போது அந்த பாய் வச்சு அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சாரதாமா சொல்கிறாங்க, என்னமோ தெரியல தம்பி, நம்ம வீட்டை வந்துட்டு யாரோ வாங்குறதுக்காக வந்து வந்து கேட்டுகிட்டே இருக்காங்களாம், வள்ளி ஃபோன் பண்ணி சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இருந்துட்டு கங்கா என்ன சொல்லிடுறாங்கன்னா, பேசாமல் அந்த வீட்டை வித்துருமா, நம்ம இங்கே இருக்கோம், அந்த வீடு அங்கே இருக்குது, சும்மா அந்த வீட்டுக்கு மாற்றி மாற்றி ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, ஆள் இல்லாதனால தானே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, அந்த வீட்டால் யாருக்கு என்ன பிரயோஜனம், நம்மளும் அங்கே இல்லை, பேசாமல் அந்த வீட்டை வித்துருமா, அந்த காசு வந்தாலாவது ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டோன்னே காவேரிக்கு ரொம்பவும் கோவம் வந்துடுது. அவங்க உடனே பயங்கரமாக கத்துறாங்க, யாரை கேட்டு நீங்கள் வீட்டை விற்கணும்லாம் முடிவு பண்ணுறீங்க, அது என் அப்பா வாழ்ந்த இடம், எங்கள் அப்பா பார்த்து பார்த்து கட்டின இடம், உங்களுக்குலாம் அந்த இதே இல்லையா, வீட்டை விற்கணும்னு சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ கங்கா சொன்னதுக்கு வந்துட்டு எகெயின்ஸ்டாக காவேரி சொல்கிறாங்க அப்படிங்கும்போதே அப்போ காவேரியோட எண்ணத்தை முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா நினைக்கிறாங்க. உடனே வந்துட்டு யமுனாக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி வீட்டில் வந்துட்டு யாரோ வாங்கணும்னு சொல்லிட்டு பண்ணுறாங்களாண்டி, ஏற்கனவே வந்து அந்த வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, பின்னாடி வந்து யாரோ ரவுடி பசங்களாம் உட்காந்துட்டு வீட்டையே குப்பையாக்கி போட்டுட்டு இருக்கானுங்களாம். ஸோ வீட்டை அங்கே நம்ம போய் அங்கே பார்க்கவும் முடியல, பேசாமல் வீட்டை விற்றுட்டா என்ன, இதில் பத்தாததுக்கு புது புது ஐடியாலாம் வேறு சொல்லிட்டு இருக்காங்கடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்க்கா என்ன ஐடியா சொல்கிறாங்க அப்படிங்கும்போது, ஆமாம் விஜய் சொன்னார் இந்த மாதிரி வந்துட்டு காவேரியும் சொன்னால் நம்ம பழைய மாதிரியே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஹோம் அந்த இது மாதிரி விட்டுறலாம், அப்படி பண்ணிட்டோம்னா கூட நமக்கு கொஞ்சம் அது இன்கம் அந்த மாதிரி இருக்கும், வீடும் கொஞ்சம் இதான மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அவள் சொல்கிறா. அதுக்கு உடனே அம்மா எப்படி அதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிச்சு. நானும் சொன்னேன்டி அதெல்லாம் சரி வராது, நம்ம இருக்கும்போதே அங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சுடி, உனக்கு தான் தெரியும்ல, இப்போ திரும்பவும் அதே மாதிரி பண்ணுறேன்னு சொன்னால் நம்ம இல்லாதப்ப அங்கே என்னென்ன வீடு வீடு வீடாவாடி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் சரியாக வராதுக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாண்டி அதை தான் நானும் சொன்னேன். உடனே விஜய் இருந்துட்டு அங்கே சிசிடிவி கேமராலாம் மாட்டிடலாம், நம்ம இங்கேருந்தே எல்லாமே வாட்ச் பண்ணிக்கலாம், அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டுடலாம் அப்படின்லாம் அவர் சொன்னார். அவர் சொன்னோன்னே அந்த அம்மாவும் மண்டே மண்டே ஆட்டிகிட்டே உட்காந்துருக்குடி, என்னமாச்சும் பண்ணுங்க, வீடு பத்திரமா இருந்தால் சரி அப்படிங்கிற மாதிரி அம்மாவும் சொல்லுதுடி அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. சரி இப்போ நீ என்னக்கா முடிவெடுத்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்னடி அந்த வீட்டால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்மளும் அங்கே இருக்கல, பேசாமல் அந்த வீட்டை விற்றுட்டா கூட அந்த காசை நாளாக பங்கு பிரிச்சிடலாண்டி, நர்மதாக்கு தானே, அதோட அவளோட படிப்பு செலவுக்கு தானே பண்ணணும், அதை அப்போ பார்த்துக்கலாம், அம்மாவோடதுலேயே போட்டு வச்சுக்கிட்டோம், அதை பிரிச்சிடலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதுக்கு உடனே காவேரி யார் கேட்டு விற்க பார்க்குறீங்க அப்படி இப்படின்னு ரொம்ப ஓவராக பேசுகிறாடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டுட்டு யமுனா என்ன சொல்கிறாங்க, அக்கா நீ சொல்கிறதாக்கா கரெக்டு, இந்த காவேரிக்கு என்ன பணத்துக்கு பிரச்சனையா எதுக்கு பிரச்சனை, விஜய் இருக்காரு எல்லாமே அவளுக்கு கிடச்சிரும், நம்மளை சொல்லு, பேசாமல் அந்த வீட்டை விற்கிறதாக்கா நல்லது, நீ பேசாமல் வீட்டை விற்க சொல்லியே நீ பேசுக்கா அப்படிங்கிறாங்க. நான் பேசினாலும் எங்கடி எடுப்படுது, நீயும் கூட சேர்ந்து பேசுடி அப்படிங்கிறாங்க. சரிக்கா நம்ம எப்படியா இருந்தாலும் இந்த வீட்டை விற்கிறதுக்கு நம்ம அம்மா கிட்ட பேசுவோம்க்கா அப்படிங்கிறாங்க. அம்மா எங்கடி கேட்க போகுது, எல்லாமே விஜய் சொல்கிறது காவேரி சொல்கிறது தானே இப்போ அதுக்கு வேதவாக்கா இருக்குது அப்படிங்கிறாங்க. அது எப்படிக்கா நம்ம வீட்டு இதில் விஜய் வந்து பேச முடியும் அப்படிங்கிறாங்க. அது தாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல, விஜய் சொல்கிறது தான் கேட்டு இந்த அம்மாவும் ஆடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அது பேசின மாதிரியே மறுநாள் வந்து யமுனாவும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே வாடி என்னடி நல்லா இருக்கியா, கிளாஸ்க்கெலாம் போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கிளாஸ்க்கெலாம் போயிட்டு வந்துட்டேம்மா, என்ன வீட்டை பற்றி என்ன முடிவெடுத்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடி வந்தது வராதுமா வீட்டை பற்றி என்ன முடிவெடுத்திருக்கேன்னு கேட்குற, நான் உன்கிட்ட இதெல்லாம் சொல்லவே இல்லையே, உனக்கு யார் இதெல்லாம் சொன்னது அப்படின்னோடனே, ஏமா நான் தான் சொன்னேன் அவகிட்ட பேசும்போது, அப்புறம் அவளுக்கு மட்டும் அந்த வீட்டை பற்றி அக்கறை இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கா வேகமாக சொல்கிறாங்க. நான் முடிவெடுக்கிறதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் அக்கா தான் ஃபோன் பண்ணி பேசியிருக்கானா, அப்போ நீங்கள் ஏதாவது பேசி கூடி முடிவெடுத்திருப்பீங்களே, நீங்கள் என்ன முடிவெடுத்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சாரதாம்மா கேட்குறாங்க. ஆமாம் அக்கா தான் சொல்கிறாள்ல வீட்டை வித்தரலான்னு, அந்த வீட்டால் யாருக்கு என்னம்மா பிரயோஜனம், வீட்டை வித்துட்டாலாவது அந்த காசை நாளாக பிரிங்க, அவங்கவுங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துருங்க, நர்மதா கூட படிப்பு செலவை அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏண்டி படிப்பு செலவுக்கு தான் இப்போ காசு இல்லாமல் நான் உட்காந்துட்டு இருக்கேனா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, அந்த வீட்டை வச்சு என்னம்மா பண்ண போகிற நீ, அங்கே தான் ஏற்கனவே பிரச்சனை ஆகிட்டு இருக்குல்ல, நம்மளால் போய் அதெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியுமா, சும்மா சும்மா அங்கே நம்மளால் போய்கிட்டே இருக்க முடியுமா, நீயே சொல்லு அப்படிங்கிறாங்க. இங்கே பாருடி, இன்னொரு வாட்டி யாராவது வீட்டை விற்கிறத பற்றி பேசுனீங்க அப்புறம் நான் பத்திரகாளியாயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா சொல்கிறாங்க. ஸோ அந்த டைம் கரெக்டாக விஜயும் காவேரியும் அவங்க போர்ஷன்லேருந்து வராங்க. அவங்க வந்து பார்த்துட்டு வா யமுனா எப்போ வந்த அப்படிங்கிறாங்க. ஆ இப்போ தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே சாரதா அம்மா வந்துட்டு கடுப்பாக நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, அம்மா ஏம்மா நீ இப்படி நின்றுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. வந்தது வராததுமா அவள் வீட்டை விற்கிறத பற்றி இவளும் பேசிகிட்டு இருக்காடி அப்படிங்கிறாங்க. என்ன யமுனா பேசிகிட்டு இருக்க, எதுக்கு வீட்டை விற்கணும் இப்போ அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா அந்த வீட்டை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், வீட்டை வித்தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாரு யாரா திரும்ப திரும்ப அதையே பேசிகிட்டு இருக்காதீங்க, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அது யோசனையே இல்லையாடி, அப்பா பார்த்து பார்த்து கட்டின வீடுடி அது, அதை விற்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்குள்ளார அங்கே ஒரு வாக்குவாதம் வந்துடுது. அதுக்கப்புறமா அவங்க பொசிஷனுக்கு போயிட்டு காவேரி ரொம்பவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காவேரி ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்க அப்படிங்கிறாரு. பாருங்க கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லாமல் அப்பா கட்டின வீடுங்க, அந்த வீட்டை கட்டுறதுக்கு அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டார் தெரியுமா, எங்கள் கூடலாம் இருந்ததே இல்லைங்க அவர். நான் எத்தனையோ வாட்டி கேட்டிருக்கேன், அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போங்கப்பான்லாம் கெஞ்சி இருக்கேங்க. ஆனால் அப்பா இல்லைம்மா வீடு பாதியில் நிற்குது, அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குது, உங்களுக்கு அது செய்யணும் இது செய்யணும்னு சொல்லிட்டு அப்பா ஓடிட்டே இருந்தாருங்க. அந்த இதெல்லாம் இல்லாமல் அவர் பார்த்து பார்த்து கட்டின வீட்டை ஈஸியாக விற்றுட்டு போகணும்னு சொல்கிறாங்களேங்க. அந்த காசு இப்படிங்கக்குள்ளே நமக்கு செலவாகி போயிடும், அந்த வீடு திரும்ப கிடைக்குமாங்க நமக்கு, அப்பா வாழ்ந்த வீடு இல்லையா அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவும் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதை கேட்டதும் விஜய் சொல்கிறாரு, நான் அன்னைக்கு எதுக்கு வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு சொன்னேன், இப்போ உனக்கு புரியுதா காவேரி அப்படிங்கிறாங்க. ஆமாங்க என்னங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பசுபதியை கூட ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம் போல், உங்கள் வீட்டில் இருக்க இந்த ரெண்டு பேரையும் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயமா இருக்குது அப்படிங்கிறாரு. நீங்கள் இந்த நேரத்தில் என்னங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நான் காமெடிக்கு சொல்லலை காவேரி, நிஜமாவே அதுதான் உண்மை. பசுபதியை கூட ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டேன், இந்த விஷயத்தில் என்னால் பேசவே முடியாது, நான் பேசினேன்னா அதுக்கும் ஏதாவது சொல்லுவாங்க, அதுக்கு தான் நான் எதுவுமே பேசல காவேரி அங்கே அப்படின்னு சொல்கிறாரு. அது என்னமோ வாஸ்தவம் தாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது வெடுக்கு வெடுக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும் உங்களை ஏதாவது பேசிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கும்போது, நீ ஃப்ரீயாக விடு காவேரி பார்த்துக்கலாம், வீடு விற்கிற மாதிரி வந்தாலும் அது எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்லிடுறாரு. என்னங்க பண்ண போறீங்க அப்படிங்கிறாங்க. நீ ஃப்ரீயாக விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா சாரதாம்மா கிட்ட கூப்பிட்டு அவங்க விஜய் வந்து பேசுகிறாரு. ஸோ என்ன பேசிக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு காவேரிக்கு தெரியல. ஸோ 2 நாள் கழிச்சு சாரதாம்மா யமுனாக்கு ஃபோன் பண்ணி, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீ வீட்டுக்கு வந்துட்டு போடி, வரும்போது தம்பியையும் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நிவினையா, நிவின் எதுக்குமா அப்படிங்கிறாங்க. நீ கூட்டிகிட்டு வா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நான் வீட்டுக்கு அங்கே வந்துட்டு நிவின் கிட்டேயும் சொல்கிறாங்க, அம்மா உங்களை வர சொன்னாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லும்போது என்ன எதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, உங்களையும் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. ஸோ இவங்களும் வீட்டில் இருக்காங்க, விஜய் காவேரியும் இருக்கும்போது இப்போ வீட்டுக்கு வந்தோடனே என்னம்மா ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னியே, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டி நீங்கள் ரெண்டு பேரும் தான் குதியாக குதிச்சிங்கல்ல அந்த வீட்டை விற்கணும் விற்கணும்னு சொல்லிட்டு, அதனால நான் வீட்டை விற்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், அந்த வீட்டை வித்தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே கங்காக்கு அப்படியே சந்தோஷம் தாங்க முடியல. அப்பா இந்த வாட்டியாவது அம்மா நம்ம சொன்னதை கேட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. உடனே யமுனாவும் ஆ சூப்பர்மா பரவாயில்லம்மா நல்ல முடிவாக எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டது காவேரிக்கு பயங்கர கோவம் வருது. அம்மா என்னம்மா நீயும் அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு பேசிகிட்டு இருக்க, எதுக்குமா அந்த வீட்டை இப்போ நீ விற்கணும், அதான் நான் இங்கே நாங்கள் இருக்கோம்ல, நான் பார்த்துக்கிறேம்மா, நீ விடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ உடனே சாரதாம்மா என்ன சொல்லிடுறாங்க, இல்லை காவேரி வேணாம், ஏற்கனவே பசுபதி மூலமாக அந்த வீட்டுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் மாசமாக இருக்கிற நேரத்தில் நான் உங்களையும் விட்டுட்டு அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்க முடியாதுடி, எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது, இவளுகளும் இப்படியே பிடிச்ச பிடிவாதத்தில் நிற்கிறாளுங்க, பேசாமல் அந்த வீட்டை வித்தரலாம் காவேரி, வீடு எனக்கு திரும்ப திரும்ப அந்த டென்ஷன் வேணாம், அந்த வீட்டை விற்றுட்டு இங்கே கூட நல்ல வீடாக ஒரு வீடு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. ஸோ இதை கேட்டது காவேரிக்கு ரொம்ப கஷ்டமாக போயிருது. அம்மா நீ எப்படிம்மா இந்த முடிவு எடுத்த, உனக்கு அந்த வீடு எவ்வளோ முக்கியம்னு எனக்கு ரொம்ப தெரியுமா, நீ எப்படிம்மா இப்படி சொல்கிற, இவங்களுக்காக நீ சொல்கிறியாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை காவேரி, நான் நல்லா யோசிச்சு பார்த்து தான் முடிவு எடுத்திருக்கேன், வீடு அந்த வீட்டை வித்தரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா யார்கிட்டம்மா விற்க போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் நான் ஆள் பார்த்து பேசிட்டேன்டி, ஒரு நல்ல ஆள் தான் வீட்டை வாங்குறாங்க, அவங்க வந்துட்டு வீட்டை எதுவுமே இது ஆல்டர்லாம் பண்ண மாட்டாங்களாம், நல்லா வீட்டை பார்த்துக்கிறேன்னு தான் சொன்னாங்க, நல்ல ஆளாக தாண்டி பார்த்துருக்கோம், அதனால் அந்த அவங்கக்கிட்டேயே வீட்டை வித்தரலாம் நான் முடிவு எடுத்துட்டேன்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதை கேட்டேன்னா அவங்களுக்குலாம் சந்தோஷம் தாங்க முடியல. நிவினுக்கு ஒன்றுமே புரியல. போய் விஜய் கிட்ட கேட்குறாரு, என்ன பிரதர் வீட்டை விற்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அந்த வீடு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டினாரு எனக்கு தான் தெரியும், காவேரி என்கிட்ட எவ்வளோ சொல்லியிருக்கா தெரியுமா, என்ன இப்படி அசால்ட்டாக வீட்டை விற்கிறேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. விடுங்க பிரதர் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஸோ அவர் சொல்லும் போதே அங்கே ஏதோ உள்ளர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத நிவின் புரிஞ்சுக்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி அந்த வீட்டை விற்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எல்லாமே ரெடி பண்ணிடுறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் காவேரி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அடுத்தது வந்துட்டு நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போகணும் அப்படிங்கும்போது இவங்க மட்டும் தான் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க போய் கேட்குறாங்க சாரதா அம்மா கிட்ட, அம்மா யார்கிட்டம்மா விற்க போகிற, அவங்க பார்ட்டி இன்னும் வரவே இல்லையம்மா, நம்மளை தாம்மா அடுத்தது கூப்பிட போகிறாங்களாம் அப்படிங்கிறாங்க. வந்துருவாங்க காவேரி, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு அப்படிங்கிறாங்க. ஸோ எல்லாருமே சைலண்ட்டாக இருக்கும்போது அங்கே போயிட்டு வீடு வந்துட்டு அந்த டாக்குமெண்ட்ல எல்லாம் அந்த இது பண்ணும்போது சைன் பண்ணும்போது எல்லாருமே சைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்பவும் காவேரி கேட்குறாங்க, அம்மா என்னம்மா நடக்குதுங்க, வாங்குறவங்களே வரலையம்மா, யார்கிட்டம்மா விற்க போகிற, எல்லாருமே நம்ம சைனும் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லும்போது இப்போ வாங்குறவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படி மாசா போயிட்டு நம்ம ஆள் நிற்கிறாரு. போய் விஜய் போயிட்டு அங்கே அவர் தான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் சைன் பண்ண போகிறாரு. இதை பார்த்ததும் அப்படியே கங்காக்கும் யமுனாக்கும் அப்படியே அப்படியே ஒரு ஷாக்கு. அவங்களோட அந்த சீன் வந்துட்டு ஸ்க்ரீனில் வரணும் அப்படிங்கிறது என்னோட ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பயங்கர நோஸ்கட்டாக இத்தனை நாள் வந்து எல்லாத்துக்கும் இருந்த ஒரு வீடு, காசு தான் வேணும், இந்த வீடு அவ்வளோ முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னவங்க மத்தியில் இப்போ வந்து அந்த வீடு முழுசாவே காவேரிக்கு போக போகுது. ஸோ விஜய் தான் அந்த வீட்டை வாங்க போகிறாரு. ஸோ அவர் போய் நின்ன உடனே காவேரிக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. அம்மா என்னம்மா இது, ஏங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ தான் சாரதாம்மா சொல்கிறாங்க, ஆமாம் காவேரி, இவளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறம் அந்த வீட்டு மேலே இவளுக்கு அக்கறையே இல்லைங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சு போச்சு. அந்த வீடும் என்னை விட்டு போகக்கூடாது, என்ன பண்ணுறதுன்னு நான் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கும் போது தான் தம்பி வந்து என்கிட்ட பேசுனுச்சு. ஸோ இதுக்கு ஒரு முடிவு வரணும், இந்த மாதிரி பிரச்சனையும் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்காதுன்னா இதுக்கு ஒரே ஒரு முடிவு தான் எடுக்கணும் அத்தை, அந்த வீட்டை நான் வாங்கிக்கிறேன், அந்த வீடு எங்கேயும் போகாது, வீட்டை வாங்கி அப்படியே காவேரி பேரில் நான் வந்து இது பண்ணிடுறேன் அத்தை, இல்லைன்னா உங்கள் பேர்லேயே கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தம்பி சொல்லுச்சு. நான் வந்து இல்லை தம்பி, நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அதை காவேரி பேருக்கே எழுதிருங்க, எனக்கெல்லாம் என் பேரில் இருக்கிறது நியாயம் இருக்காது தம்பின்னு நான் சொல்லிட்டேன்.
அதனால் தம்பியும் நானும் சேர்ந்து முடிவெடுத்து தான் இந்த ஒரு முடிவே எடுத்திருக்கோம். அவளுக்கு இந்த வீட்டில் அக்கறை இல்லைல்ல, அதனால் இந்த வீட்டுக்கு அவளுக்கு எந்த சம்மந்தமுமே கிடையாது. உனக்கு தெரியும் உங்கள் அப்பா எவ்வளோ பார்த்து பார்த்து அந்த வீட்டை கட்டினாரு, அதனால அந்த வீடு உனக்கு தாண்டி இருக்கணும். உன்னோட அருமை, அந்த வீட்டோட அருமை உனக்கு தெரிஞ்சிருக்குங்கும்போது நீ நல்லா பார்த்துக்கொடி காவேரி. எல்லாருமே அந்த வீட்டில் வந்து ஜாலியாக எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் அவங்கவுங்க புருஷன் பிள்ளைங்களோட அந்த வீட்டில் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்கு அவளுகளுக்கு கொடுத்து வைக்கல, பரவாயில்ல விடு, நீ எப்போ அந்த வீட்டில் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கணும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இதை கேட்டது இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு மாதிரி ஆகுது. தனியாக போய் நின்னுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, இந்த அம்மா எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்குன்னு, நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிச்சா இந்த வீட்டை விஜய் தான் வாங்க போகிறாருன்னு, எப்படி ஒரு கமுக்கமாக வேலை பார்த்து வீட்டை வந்து அப்படியே நைஸாக காவேரிக்கு மாற்றி எழுதி கொடுத்துருச்சு பாருடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு சாரதா அம்மாவுக்கு ரொம்பவும் கோவம் வந்துடுது. நேராக போயிட்டு, ஏண்டி நீங்களாம் மனுஷங்க தாண்டா, என்னடி வார்த்தைகளை பேசிகிட்டு இருக்கிறீங்க? அந்த வீட்டோட அருமை தெரியாத நீங்கள் வந்து அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு லாய்க்கே இல்லை. அதனால தான் வந்துட்டு நான் இந்த முடிவை எடுத்தேன். காவேரி நல்லா பார்த்துக்கோ அந்த வீட்டை, என் புருஷன் பார்த்து பார்த்து கட்டின வீடு, அவள் அந்த வீட்டில் வாழ்ந்தானா போதும், அந்த சந்தோஷத்துலேயே நான் வாழ்ந்துருவேண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப கடுப்பாக பேசிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கர நோஸ்கட் ஆகுது. ஸோ அந்த ஒரு இதை ஸ்க்ரீனில் வரணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன். உங்களுக்கும் அந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கதைகளை வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலுக்கும் சின்னதாக அந்த வீடியோக்கள் லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.